ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கம் சார்பாக தூத்துக்குடி வெள்ள நிவாரணப் பணியில் தொடர்ந்து 3 நாட்களாக ஓம் முருகா அறக்கட்டளை மற்றும் RVD finance இணைந்து இரண்டாவது நாளாக வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தக்காளி சாதம், குஸ்கா, சாம்பார் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், வாட்டர் பாட்டில், போர்வை ஆகியவைகள் சுமார் 12,000 நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடன் வாழவும், மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வெள்ளப்பெருக்கினால் ஏற்பட்ட பாதிப்பில் இருந்து விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பவும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு செந்தில்குமரன் 8883231113 மற்றும் 8825723324. நன்றி, வணக்கம்.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குரு.